வீவிங் தான், ஜரி வீவிங் தான். ஜஸ்ட் 34 ரூபாய்க்கு ஒரு மீட்டர் ஜாஸ்மின் பிளவுஸ் பிட் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம 320 ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. பென்சில் ஆர்ட் சாரி இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இதெல்லாம் பென்சில் ஆர்ட் சாரிங்கிறது ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 320 ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இங்க டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்க எந்த சாரி எடுத்தாலும் பென்சில் ஆர்ட் சாரியில வெறும் 320 ரூபாய்க்கு ஃபுல் சாரிங்க, வெறும் வித் பிளவுஸோட இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம இப்போ எங்க இருந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, மதுரையில இருக்கக்கூடிய Zam zam fazil ahamed textile அங்க இருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட Zam zam fazil ahamed textile எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா, மதுரையில வந்து உங்களுக்கு வந்து ஜிஹெச்ல இருந்து கொஞ்சம் தூரம் வரும்போது மெடிக்கல் காலேஜ் இருக்கும். அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் சந்துக்குள்ள ஷெனாய் நகர்ல கக்கன் ஸ்ட்ரீட்ல இளங்கோ ஸ்கூலுக்கு பேக் சைட்ல தான் நம்மளோட Zam zam fazil ahamed textile இருக்கு. Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலை விட உங்க ஹோல் ஃபேமிலிக்கும் இந்த ஒரு கடைக்கு வரீங்கன்னா நீங்க வந்து ட்ரெஸ்ஸஸ் வாங்கிக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த பென்சில் ஆர்ட் சாரி ஜஸ்ட் உங்களுக்கு வந்து எந்த சாரி எடுத்தாலும் 320 ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டியுமே இருக்கு. வீடியோ கால் மூலியமாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேற என்ன டீடைல்ஸ்னாலும் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்துடலாம். அழகான ஒரு சாரீங்க அது. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 320 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான பென்சில் ஆர்ட் சாரி கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஷைனிங்கான லுக்ல இருக்கக்கூடிய சாரி. முந்தான ஃபுல்லா எவ்வளோ அழகான ஒரு பீகாக் டிசைன் அண்ட் வந்து ஹோல் பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃப்ளாரல் டிசைன்ஸ் வந்துடும். அண்ட் இதோட ஹைலைட் என்ன தெரியுமா, இதோட பிளவுஸ் தான். ஃபுல் சாரியோட ப்ரைஸ் தான் வந்து 320 ருபீஸ்க்கு சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் பிளவுஸ் வந்து பாருங்க, ஜஸ்ட் 320 ருபீஸ்க்கு இவ்வளோ அழகான சாரி பார்த்துட்டு இருக்கீங்க. லாட் சாரியில நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது சாண்டல் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல இருக்கிறது தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சூப்பரான சாரி. முந்தான டிசைன் பார்த்துருப்பீங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது ஒரு பார்டர் மாதிரி அண்ட் மேலே ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓவராலாக ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரிக்கு ஏன் தெரியுமா பென்சில் ஆர்ட் சாரி? ஸோ இதில் உள்ள டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பென்சில் ஆர்ட் மாதிரியே டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இந்த சாரியோட பிளவுஸ் வந்து இதுதான். எந்த சாரி எடுத்தாலும் ஜஸ்ட் 320 மட்டும். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் கிரீன் கலர் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய சாரி 320 ரூபாங்க. எந்த சாரி எடுத்தாலும் 320 ரூபாய் மட்டும்தான். அடிபொலியா இருக்கு. இல்லை நார்மலாக பார்க்கறத விட நம்ம வந்து வியர் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் வந்து ஃப்ளீட் வைக்க வருமான்னு கேட்பீங்க. ஸோ இவங்க வச்சே காமிச்சிருக்காங்க. ஜஸ்ட் நமக்கு ஓப்பன் பண்ணும்போதே தெரியும். இதுதான் சாரியோட பிளவுஸ். இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலம்கரி பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரெட் கலர்ல உங்களுக்கு பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன் போட்டு ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே இங்க பாருங்க, பென்சில் ஆர்ட்க்கு 320 ரூபா தாங்க. இப்போ பார்க்குற இந்த சாரியுமே நீங்க வியாபாரம் பண்றதுக்கும் சரி, யாருக்கா ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கும் செமையா இருக்கும். அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செப்பரேட்டா வந்துருது. 320 மட்டும் இந்த சாரியோட பிரைஸ். சாரி வந்து பாருங்க, ஆஷ்ல உங்களுக்கு வந்து பிளாக் கலர்ல அந்த பென்சில் ஆர்ட் டிசைன் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்கல்ல. ஓவராலா இந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. சாரியோட ஓவர் வியூ பாருங்களேன். 320 ருபீஸ்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ்க்கு அது. இதுக்கு வந்து இதில் உள்ள பிளவுஸே நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டாலும் சூப்பராக இருக்கும். நார்மலாக பிளாக் அப்படிங்கிறது எல்லார்கிட்டயுமே இருக்கும். அந்த பிளாக் கலர் பிளவுஸ் போட்டு நம்ம இந்த சாரீ வந்து வியர் பண்ணாலுமே அழகாக இருக்கும். இந்த சாரியோட பிளவுஸ் வந்து இதுதான். ஜஸ்ட் 320 ருபீஸ்க்கு.
பார்க்குற சாரியுமே பென்சில் ஆர்ட் சாரீ தாங்க. 320 ரூபாய்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்க போகிறோம். ஸோ வந்து நான் வந்து ரொம்ப நேரம் நான் பேசலை, பட் நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கணும். நீங்கள் அதை பார்த்துட்டே வாங்க. 320 ருபீஸ்க்கு அடிபோலியான கலெக்ஷன்ஸ். இந்த சாரியோட ப்ளவுஸ் இதுதான். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு மாதிரி வந்து ஒரு தீம் இருக்குங்க இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீம் ஒர்க் இருக்கு. அண்ட் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜரி வச்ச மாதிரியான பார்டர் கொடுத்துருக்காங்க. பென்சில் ஆர்ட் சாரீ ரொம்ப அழகாக இருக்கு. 320 ரூபாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய சாரீ ஃபுல் சாரீ தான். ஜாயின் சாரீ கிடையவே கிடையாது. ஃபுல் சாரியோட ப்ரைஸ் தான் 320 ருபீஸ். பர்சனலாக எனக்கு இந்த கலர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. 320 ரூபாய்க்கு பென்சில் ஆர்ட் சாரீங்க அது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாரியோட முந்தானி பார்த்தீங்க ஃபர்ஸ்ட். சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் பெயிண்ட் பண்ண மாதிரியான ஒரு டிசைன்ங்க அது. ஃபுல் சாரி. இந்த சாரியோட பிளவுஸ் வந்து இதுதான். 320 ரூபா. இந்த சாரியோட விலையுமே 320 ரூபா. எதை எடுத்தாலும் இந்த வீடியோவில் பார்க்குற எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பென்சில் ஆர்ட் சாரி கலெக்ஷன்ஸில் 320 ரூபாய்க்கு மட்டும் தான் நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல் சாரீங்க அது வித் பிளவுஸோடையே நமக்கு வந்து இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துடுது. ரொம்ப அழகான ஒரு கலருங்க அது. பர்சனலாக இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. 320 ருபீஸ்க்கு பாருங்க. முந்தானை எவ்வளோ அழகான ஒரு டிசைன்னு. அண்ட் ஹோல் பாடி ஃபுல்லாமே சாரியில் வந்து உங்களுக்கு இந்த ரவுண்ட் டிசைன்ஸும் அப்புறம் இந்த மாதிரி கோபி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன்ஸும் வந்துடுது. அண்ட் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் சாரியில் உங்களுக்கு வந்து தனியாக வந்துடுது பாருங்க. 320 ருபீஸ். ஒரு ப்ளூ வித் உங்களுக்கு ரெட் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ. முந்தானையில் வந்து செக்குடு பேட்டர்ன்லையும் ஹோல் பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து செக்குடு பேட்டர்ன்லையும் கொடுத்துருக்காங்க. அவுட்லுக் பாருங்க. ஏன் பென்சில் அவுட் சாரீனா அதில் உள்ள டிசைன் வந்து அந்த பென்சில் அவுட் டிசைன் மாதிரியே கொடுத்தனால இந்த சாரீக்கு வந்து pencil art design saree. So இதோட ப்ரைஸ் வந்து 320. டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனுங்கிறது 320 ரூபாய்க்கு பென்சில் அவுட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இந்த சாரியில் என்ன தெரியுமா ஹைலைட்டு, இந்த கலர் காம்பினேஷன், பார்டர் கலரும் சாரீ கலரும் பாருங்க. இதோட பிளவுஸ் பாருங்க. ஜஸ்ட் 320 ருபீஸ். சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு violet with ash colour combination, different colour combination. இதுவுமே 320 ரூபாய்க்கு நீங்கள் வெளியில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 700 800 அபோவ் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே 320 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வித் பிளவுஸோட full saree. Red with ash colour combination. பர்சனலாக இந்த கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 320 ரூபாய்க்கு ரொம்ப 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 அழகாக இருக்குது. இந்த சாரீ மஸ்ட் பை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடிபொலியான கலெக்ஷன்ஸ். சாரியோட பிளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Yellow with green colour combination. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸோ இந்த இதில் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் சொன்னேன்ல Zam zam fazil ahamed textile வந்து ஒரு ஃபேமிலி ஷோரூம் சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து சாரீஸ் அண்ட் ஜாயின் சாரீஸ் இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் தானே பார்த்துட்டு இருக்கோம். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடித்தமான கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது எல்லோ வித் க்ரீன் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீஸுங்கிறது. இதுவுமே உங்களுக்கு வந்து 320 ரூபா தான். இந்த வீடியோவில் வர எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து வெறும் 320 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்மளோட Zam zam fazil ahamed textile வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபுல் சாரீ வித் பிளவுஸோட. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் வித் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது டூயல் டோன் இருக்கிற மாதிரியான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க இது.
ரொம்ப அழகா இருக்கு பென்சில் ஆர்ட் சாரீஸ்ல. இது வந்து நல்ல ஒரு ஷைனிங் லுக் இருக்கு, டூயல் டோன் மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து இந்த பென்சில் ஆர்ட் சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் நேரில் வரீங்கன்னா இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். கலர் வந்து பாருங்களேன், உங்களுக்கு வந்து எல்லோ வித் க்ரீன் கலர் 320 ரூபாய் தாங்க. இந்த புடவையோட விலை வந்து 320 ரூபா மட்டும்தான். கலர் காம்பினேஷன் பார்த்தாலே எடுத்துருவாங்க. அந்த அளவு ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். நேரில் வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலியமாகவும் சிங்கிள் சாரியோட ப்ரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். சிங்கிள் சாரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வேற என்ன டீட்டெயில்ஸ்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட். வாவ், இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, செம்மையான ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனுங்கிறது. 320 ரூபா. எந்த புடவை எடுத்தாலும் 320. அகைன் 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 சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஃபுல் சாரியோட ப்ரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். 320 எந்த புடவை எடுத்தாலுமே வித் பிளவுஸோட. பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு lavender colour with blue colour காம்பினேஷனில் மேலே பார்டரும் சரி கீழே பார்டரும் சரி நடுவில் ஃபுல்லாமே இந்த மாதிரியான குட்டி குட்டி பூ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸோட 320 ரூபா. பென்சில் ஆர்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்க்குறதுமே உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ், அதுலேயே வந்து இது ஒரு கலர், நல்ல அழகான ஒரு blue with lavender colour combination. 320 ரூபாங்க பென்சில் ஆர்ட் சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் 320. வெளியில் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து 700 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட ஜம்ஜம்ல 320 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனுங்கிறது க்ரீன் வித் உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது மெரூன் ஷேட், ஒரு மெரூன்லேயே லைட் மெரூன் ஷேட் இல்லை ப்ரௌனில் டார்க் மெரூன் ஷேட் அந்த மாதிரி சொல்லலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனுங்குது. இதில் என்ன தெரியுமா பிடிச்சிருக்கு, இந்த சாரியோட ப்ளவுஸை பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 320 ருபீஸ்க்கு. பிட்ல உங்களுக்கு வந்து புட்டா டிசைன் போட்டிருக்கிறது ஜஸ்ட் 34 ருபீஸ்க்கு மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு மீட்டரோட காஸ்ட். இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து எடுத்து வச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க பாருங்க. 34 ரூபாய்க்கு ஒரு மீட்டர் ஜாஸ்மின்ல, அதுவும் உங்களுக்கு வந்து பிரிண்டட் கிடையாதுங்க. இது எல்லாமே வீவிங் தான், ஜரி வீவிங் தான். ஜஸ்ட் 34 ரூபாய்க்கு ஒரு மீட்டர் ஜாஸ்மின் பிளவுஸ் பிட் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்லேருந்து. இவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இங்கே பாருங்க, இந்த ஒயிட் எல்லாமே உங்களுக்கு வந்து 34 ரூபா தான். அண்ட் இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன்லேயுமே உங்களுக்கு வந்து இருக்கு 34 ரூபா. பிளவுஸ் பிட்ல இப்போ காமிக்கிறதுல எதை எடுத்தாலுமே ஜஸ்ட் 34 ருபீஸ் ஒரு மீட்டர். நீங்கள் ஒரு ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கெல்லாம் பெஸ்ட்டான சாய்ஸ். கண்டிப்பாக வேறு கடைக்கு வெளியில் போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதோட ரேட் வந்து 80 to 100 வரைக்குமே இருக்கும்.